ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? தாராளமா எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, நமது காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்துமே எப்படி இருக்கும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, எல்லா விஷயங்களும் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போறோம். ஸோ நீங்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாம புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்க இரண்டு விதத்துல பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் மேசம் முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா மேஷம் ராசி பலன்களை ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்ல நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு மே அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐஎம் அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் thulam டைப் பண்ணி அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம thulam டுடே rasi palan சேனல் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் meenam, kanni எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு பிறந்த நாளாக கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக நீங்க இருக்கீங்கன்னா உங்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் முதல் நீங்கள் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுங்க. அதன் மூலமாக உங்க வாழ்க்கையில நீங்கள் கண்டிப்பாக எல்லா விதமான வளங்களும் பெற முடியும் நண்பர்களே. அந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அது பார்க்கறதுக்கு கேட்கறதுக்கு சிம்பிளாக தான் தெரியும். ஆனால் மன உறுதி உங்ககிட்ட இருக்குதா இல்லையாங்கிறத இதன் மூலமா நீங்க டெஸ்ட் பண்ணிக்கலாம் நண்பர்களே. உங்க வாழ்க்கையில நீங்க உயரத்தை அடைவதற்கு முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் இருக்கணுங்க. அது உங்க வாழ்க்கையில இன்னிலிருந்து கடைபிடிக்க ஆரம்பிங்க. இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். எந்த விதமான குறுக்கு வழியும் யோசிக்காதீங்க. இந்த ரெண்டு சிம்பிளான ட்ரிக்ஸ் கண்டிப்பா உங்க வாழ்க்கையை மாத்துங்கிறத சித்தர்கள் வாக்கின்படி நான் தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் ஒன்பதாம் நாள். இன்றைய தினம் ஒரு சுபமுகூர்த்த நாளுங்க.
இன்றைய தினத்திற்கான நமது தனுசு ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசி அதிபதி ரொம்ப வலுவா இருக்கிறாருங்க. நான்காம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று காணப்படுகிறார். மேலும் குரு பகவானும் உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய வகையில் ராசி அதிபதியுடன் இணைந்து கொள்ளக்கூடிய ஒரு மீனத்தில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இருக்கு நண்பர்களே. பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை இன்றைய தினம் நான்கு கிரகங்கள் மாலை நான்கு மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை பார்த்து கொண்டுள்ளது நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது தொழில் சம்பந்தமான அனைத்து விதமான எண்ணங்களும் ஈடேறக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. பெரிய பெரிய சாதனைகளை கூட உங்களது தொழிலில் நீங்க அசால்ட்டா படைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. சாதாரணமா சில சாதனைகளை படைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் தொழிலில் இருக்கிறதுனால உங்க துறைகள்ல இன்னைக்கு நீங்க சிறந்து விளங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருப்பீங்க. இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாகவே உங்களுக்கு அமையும். உங்களது முன்னேற்றத்திற்காக நீங்கள் எடுத்த பெரும்பாலான முயற்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றிகளை தருங்கிறதுனால நிறைய விஷயங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்க. ஆனா பேச்சுக்கள்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பேசுறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசித்து பேச வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா உங்களையே அறியாமல் உங்களுடைய கருத்துக்கள் வந்து மற்றவங்களை சென்டிமெண்ட்டை வந்து காயப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. எனவே கொஞ்சம் கவனமாக பேசுங்கள். அனுபவம் வாய்ந்த நபர்களுடைய ஆலோசனையின்றி நீங்கள் செயல்படுவது உங்களுக்கு நிதி இழப்பை ஏற்படுத்துங்கிறதுனால தகுந்த ஆலோசனைகளை யார்கிட்ட நீங்க வாங்க முடியுமோ கண்டிப்பாக அதை வாங்கி கொண்டு நீங்கள் உங்களது வியாபாரம் சம்பந்தமான நிதி முதலீடுகளை மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் குடும்ப கவன கடமைகளையும் நீங்க புறக்கணிக்காம கொஞ்சம் உடனடியாக கவனம் செலுத்தணும் நண்பர்களே. குடும்பத்தை என்னென்ன தேவைங்கிறத நீங்க உடனடியாக கவனிக்க வேண்டியது, அதை நீங்க சரி செய்து விட வேண்டியது உங்களுக்கு பெரிய பிரச்சனை ஏற்படுத்தாமல் தவிர்த்து விட உங்களுக்கு சாதாரணமாக உய உதவிகரமாக அமையும். எனவே அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி குடும்பத்திற்காக இன்றைய தினம் உங்கள் அதன் தேவைகளை நீங்கள் உணர்ந்து செயல்பட வேண்டியது அவசியம். காரிய வெற்றிகள் இன்றைக்கு ரொம்ப சாதாரணமாகவே நீங்கள் ஈஸியாக செஞ்சு முடிக்கக்கூடிய வகையில் சிறப்பாகவே அமையும். ஆரோக்கியம் வேற லெவலில் இருக்குங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் இன்னைக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை ஏற்படும். வியாபாரிகளுக்கு வருமானம் பெறுகிறதுனால உங்களது பொருளாதாரமும் கணிசமாக உயரக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள், காதலர் என அனைவரோடுமே நீங்கள் மனம் விட்டு பேசுவதன் மூலமாக நல்ல ஒரு புரிதலை உங்களால் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் சில விஷயங்கள் குழப்பமா இருக்கு அப்படின்னா சில விஷயங்களுக்காக நீங்க பெரியவர்களுடைய ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொள்வது உங்க மனசுல புதிய தெளிவை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகளை உங்களுக்கு சாதகமான முடிவு கிடைக்கும். கவர்மெண்ட் தொடர்பான பணிகளை நல்ல அனுகூலம் உண்டு. கல்வியில் இருக்கக்கூடிய ஆர்வம் எல்லாம் மாறி இப்பொழுது மாணவர்களுக்கு கல்வியில் ஆர்வம் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக மகிழ்ச்சி அதிகரிக்கும். நிறைய நண்பர்களும் உங்களுக்கு இன்றைய தினம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. காதல் வாழ்க்கை இன்னைக்கு வேற லெவல்ல உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில் உங்களுக்கு கண்டிப்பாக அமையுங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில யாருமே குறுக்க வந்து பிரிக்க முடியாத அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான பாண்டிங் இன்னைக்கு ஏற்படும் நண்பர்களே. இன்றைய தினம் அலுவலக பணிகள் பிரச்சனை இல்லாமல் இனிமையாக அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு நிறைய ஓய்வு நேரமும் கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் திருமண மாணவர்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான ஒரு ரிமார்க்கபிளான நாளாக இல்லற வாழ்க்கை அமையும். எனவே இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை சிறப்பாக நடந்துக்கிறதுனால உங்களுக்கு அதன் மூலமாக சந்தோஷமான இல்லற வாழ்க்கை காத்திருக்குங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைய தினம் நீங்கள் பச்சை நிறத்தை யூஸ் பண்ணுங்க. கிரீன் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கேஸ் கலராக அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நண்பர்களே, நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் ஒரு தடவை ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இதன் மூலமாக நீங்கள் நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலில் இணைந்திருக்கிறதன் மூலமாக உங்களுக்கும் கண்டிப்பாக நல்ல பெனிஃபிட் உண்டு, எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் எண், அதிர்ஷ்ட எண் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்பர் ஃபைவ், ஐந்தாம் நம்பரை நீங்கள் இன்னைக்கு பயன்படுத்தலாம். லக்கியஸ்ட் நம்பராக நம்பர் ஃபைவ் இன்னைக்கு உங்களுக்கு அமையுது நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது தனுசு ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள் கூட இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் எல்லாம் மாறி நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. சில விஷயங்கள் உங்களுக்கு குழப்பம் தருது அப்படின்னா உங்க வீட்டு பெரியவர்கள் அல்லது உங்களுக்கு தெரிந்த பெரியவர்களுடைய ஆலோசனைகளை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் டிசிஷன் எடுப்பது உங்களுக்கு நல்ல ஒரு குழப்பமில்லாத சூழ்நிலை ஏற்படுத்தி தரும். நல்ல ஒரு புரிதல் மிக்க மகிழ்ச்சியான நாள் இன்றைய தினங்க. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு மாணவர்களுக்கு ஒரு யோகமான நாளுங்க. நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உங்க கல்வியில இருக்கும். ஏன்னா உங்களது கல்வியில இல்லாத இருக்கக்கூடிய அந்த ஆர்வம் இல்லாத ஒரு சூழ்நிலை இப்பொழுது மாறி புதிதாக கல்வியில ஆர்வம் பெருகக்கூடிய ஒரு யோகம் மாணவர்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் சமுதாய பணியில் இருக்கிறவங்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு கூடுதலாக வேலை பார்க்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சமுதாய அக்கறை ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். ஆர்வமின்மை குறையக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இன்றைய தினம் நண்பர்களே. இன்றைய தினம் உத்திராடம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு உங்களுக்கு எதிரான பஞ்சாயத்துகள், வம்பு வழக்குகள், கோர்ட் கேஸ் ஏதாவது பெண்டிங்ல இருக்கு அப்படின்னா எல்லாத்துலயுமே இப்போ உங்களுக்கு சாதகமான முடிவுகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. கவர்மெண்ட் தொடர்பான செயல்பாடுகள்ல உங்களுக்கு நல்ல அனுகூலமான சூழ்நிலை இப்போ இருக்கு, அதை நீங்க பயன்படுத்திக்கொள்ளலாம். கவர்மெண்ட் தொடர்பான சலுகைகள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்பொழுது நீங்கள் மேற்கொள்ளலாம். புதிதாக நண்பர்கள் உங்களுக்கு நிறைய கிடைப்பாங்க. எனவே நட்பு வட்டாரம் பெருகும் நாள் இன்றைய தினங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.